கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதத்துக்கு அப்புறம் இந்த மயில் இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு வந்திருக்குங்க. வயல்வெளியில் வந்து எதுவும் விதைக்கல அப்படிங்கிறதுனால அதுங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எதுவும் கிடைக்கல போல். அதனால் இன்றைக்கி இந்த பக்கம் வந்திருக்குது உணவை தேடி. இன்றைக்கி இந்த மயிலை எனக்கு பார்த்ததில் வந்து மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும்.
அழகி, நீ தொந்தரவு பண்ணாத அழகி.
மயில் நம்மளோட தேசிய பறவை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் வருஷத்துலேருந்து தாங்க தேசிய பறவையாக மயிலை அறிவித்தாங்க. ஏற்கனவே மயில் உணவு சாப்பிட்ற மாதிரி வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்தா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உணவு வைக்காதீங்க, தண்ணி மட்டும் வைங்க, அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு தண்ணி மட்டும்தாங்க வச்சுருந்தேன். அது வந்து பார்த்துட்டு அப்படியே போயிடுச்சு. வேறு வழி இல்லாமல் மறுபடியும் அரிசியும் பொட்டுக்கடலையும் வச்சுருந்தேன். பொட்டுக்கடலையும் நிறைய பேர் எனக்கு ஏற்கனவே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பொட்டுக்கடலை மயிலுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இன்றைக்கி வச்சுருந்தேன். அது உண்மையாலுமே வந்து அரிசி பொட்டுக்கடலை ரெண்டையுமே வந்து நல்லா சாப்பிட்டுச்சு. பார்க்குறதுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. மயில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் பரவலாக எல்லா இடங்களிலும் காணப்படுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்தியாவில் நம்ம வழிபடுற எல்லா மதத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா மயிலுக்கு ஒரு இடம் உண்டு. சைவம், வைணவம், புத்த மதம் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா மயிலுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. அதனால தாங்க இந்தியாவின் தேசிய பறவையாக மயிலை அறிவித்தாங்க. மயிலிறகை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? கண்டிப்பாக நீங்கள் டூ கே கிட்ஸாக இருந்தால் உங்களுக்கு எதுவும் தோணாது. அதுக்கு முன்னாடி இருந்த எல்லாருக்குமே இந்த மயிலிறகை புத்தகத்தில் வச்சுருந்த ஞாபகம் கண்டிப்பாக இருக்கும். நான்லாம் வச்சுருக்கேங்க. ஆனால் அதை இப்போ நினச்சி பார்த்தா சிரிப்பாக தான் வருது. முத்துக்குமார் அவரோட கவிதை வரிகள் தான் எனக்கு என்றைக்குமே இந்த மயிலிறகை பார்க்கும்போது ஞாபகம் வரும். கணக்கு புத்தகத்தில் வைத்த மயிலிறகு குட்டி போடவில்லை, முட்டை போட்டது. சூப்பராக இருக்கு இல்லைங்களா? மயிலோட கழுத்து ஒரு அழகுனா தோகை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அழகுங்க. பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம் போல தான் இருக்குது. ஆனால் அது பறக்கும்போது பார்த்திங்கன்னா அது அந்த அவ்வளோ பெரிய தோகையை தூக்கிட்டு பறக்கும்போது பார்த்தா எனக்கு பயங்கர ஒரு வியப்பாக இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி தோணியிருக்கா? ரொம்ப நேரமாக இந்த மயில் அப்படியே தாங்க உட்காந்துருந்துச்சு. இதை பார்க்கும்போது சில படித்த வரிகள் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. எல்லா நிலைமைகளிலையும் நாம் நிதானமாகவும் அமைதியாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது ஒன்று. எல்லா விஷயங்களும் நாம் நினைக்கிறது போல் நடக்கிறது இல்லை. அதே மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்மளால் மாற்றவே முடியாது. எல்லா விஷயங்களுக்கும் காரணம் உண்டு. அதனால் நம்ம ரொம்ப அமைதியாக இருப்பதே நல்லது அப்படிங்கிறது தாங்க அது. இந்த தோகையை பார்க்க பார்க்க ஒரு பிரமிப்பாகவே இருக்குங்க. அது காற்றுல அப்படியே ஆடுறது என்ன ஒரு அழகாக இருக்குது பாருங்களேன். நம்ம பார்த்திங்கன்னா மயில் இறகை தான் அந்த புத்தகத்துக்குள்ளே வச்சுருப்போம். ஆனால் அதையும் வந்து மயில் மயில் அப்படி தான் சொல்லுவோம். அதிலிருந்து வந்த ஒரு கவிதை வரிகள் பாருங்களேன். மயிலிறகில் இருந்து வரும் மாறு வேட மயிலே, நீ என்ன பிரம்மனின் படைப்பா இல்லை பிரம்மாண்ட படைப்பா? இது எப்படி இருக்குது?
இந்த இடத்துக்கு தான் நான் இப்போ வந்திருக்கேன். இதுக்குள்ளே தான் நான் போக போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, காலையில் நம்ம வீட்டில் உட்காந்து நம்ம தோட்டத்தில் உட்காந்துருந்த மயில் வந்து இப்போ இதுக்குள்ளே தான் உட்காந்துருக்குது. நான் பக்கத்தில் போய் உங்களுக்கு காமிக்கிறேன். காலையில் வந்த மயில் பார்த்திங்கன்னா இங்கேயே தான் இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளேயே தான் உட்காந்துருக்கு இவ்வளோ நேரம். இப்போ மணி வந்து ஒரு டுவெல் ஓ கிளாக் ஆகுது. ஒம்பது மணி போல் எங்கள் வீட்டுக்கு வந்துச்சு. அப்படியே அங்கே ஒரு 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 மணி நேரம் எங்கள் தோட்டத்திலே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்துருச்சு. இப்போ இவ்வளோ நேரம் இங்கேயே தான் உட்காந்துருக்குது.
அப்படியே உட்காந்துருக்கு. நானும் ஒரு மணி நேரமாக பார்த்துட்டே வாட்ச் பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன். அது போய் போயிடுச்சா இல்லையா இல்லையான்னு பார்த்துட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் அப்படியே இதே இடத்துலையே தான் உட்காந்துருக்குது. இன்னும் மணி மூணு ஆகுது. இன்ன வரைக்கும் அந்த மயில் அங்கேயே தான் உட்காந்துருக்கு பாருங்க. நான் இது எங்கள் தோட்டத்துலேருந்தே எடுக்கிறேன். கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக தான் தெரியுது பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா மணி கிட்டத்தட்ட அஞ்சரை ஆகுது. நான் வெளில போக போகிறேன். இப்போ வந்து பார்க்குறேன், இப்போவும் அதே இடத்துல தான் உட்காந்துருக்கு. அது எப்போ இந்த இடத்துல இருந்து போகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.